Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
அமைச்சரவை மாற்றம் குறித்து இதுக்கு முன்னாடி தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். ஸோ அது குறித்து இப்போ புதுசாக ஏதோ அப்டேட்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது.
ஆமாம், சில மூத்த ஊடகவியலாளர்கள் வந்து ட்விட்டரில் போட்டிருந்தாங்க, சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க.
என்ன?
அதுக்கப்புறம் நம்மளும் வந்து அந்த தகவலுக்கு பிறகு வந்து கிராஸ் வெரிஃபை பண்ணலாம், இல்லை நமக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட கேட்கலாம் அப்படிங்கும்போது வந்து ஆக்சுவலாக முன்னாடி வந்து முதல்ல செந்தில் பாலாஜியுடைய பெயில் தீர்ப்புக்கு பிறகு வந்து அக்டோபர் 5ஆம் தேதி வந்து பதவியேற்பு நடத்திக்கலாம் அப்படின்னு ஆளுநர் மாளிகைக்கு நேரம் கேட்கப்பட்டிருக்குது. அக்டோபர் 5ஆம் தேதி வள்ளலார் தினம் கொண்டாடுறோம், அதனால் எங்களுக்கு முடியாது அப்படின்னு செந்தில் பாலாஜி வெளியே வந்த பிறகு மகாலயபட்ச அமாவாசை அப்படிங்கிறனால அன்னைக்கு வச்சுக்கலாம், அக்டோபர் 2ஆம் தேதி நடத்திக்கலாம் அப்படின்னு செந்தில் பாலாஜி தரப்பில் ஆசைப்பட்டதாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. அதுக்கு நாள் கேட்கும்போது இல்லை அன்னைக்கு காந்தி ஜெயந்தி இருக்குது, அன்னைக்கு நம்ம ஆளுநர் வந்து கொஞ்சம் பிஸியாக இருப்பார், நீங்கள் 3ஆம் தேதி வச்சுக்கோங்க அப்படின்னு. இல்லை 3ஆம் தேதி நாள் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னனால சரி ஓகே அக்டோபர் வேணால் நம்ம வந்து செப்டம்பர்லேயே முடிச்சுக்குவோம் அப்படின்னு செப்டம்பர் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 ராகுகாலம், அதனால் அதுக்கு முன்னாடியே அமைச்சரவை மாற்றம் இருக்கும், பதவியேற்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இந்த அறிவிப்போடு சேர்த்து துணை முதலமைச்சர் பதவிக்கான அறிவிப்பும் கொடுக்கப்பட இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு.
சரி, என்ன இந்த நாள் கணக்கு அமாவாசை பௌர்ணமி அதெல்லாம் இவங்களுமா பார்த்துட்டு இருக்காங்க?
ஆமாம், திராவிட மாடல் ஆட்சியில் அதெல்லாம் கரெக்டாக பார்க்கணும்.
ஏங்க அதெல்லாத்தையும் எதிர்த்து தானங்க பகுத்தறிவு நீங்க பேசுறீங்க.
ஸ்டாலின் பதவி ஏற்கும்போது நாள் கிழமை பார்த்தாங்களா இல்லையா?
ரைட்.
உதயநிதிக்கு அமைச்சர் பதவி கொடுக்கும்போது பார்த்தாங்களா இல்லையா? திமுகவை சேர்ந்த சிறுபான்மையினரான செஞ்சி மஸ்தான் பதவி ஏற்கும்போது இது வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது கிழமை குறிச்ச நேரம் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு வண்டி ஸ்டாப் ஆயிடுச்சுன்ன உடனே வேக வேகமாக ஓடி வந்து பதவி வேட்புமனு தாக்கல் பண்ணாரா இல்லையா? என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்க? நீங்கள் வந்து அவதூறு பரப்பாதீங்க.
பாரபட்சமே பார்க்காம அப்போ ரைட்டு.
நாங்கள் வந்து இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல அப்படிங்கிற விஷயம் இருக்கு.
இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை, சரி, பகுத்தறிவு அது இதுன்னு இந்த பக்கம் பேசுறீங்களே ஒரு பக்கம், அப்ப அது
அப்போ வேலை கையில் பிடிச்சோமே, அப்போ அது வேலை கையில் பிடிக்கும்போது அதெல்லாம் போட்டாச்சு. என்னங்க நீங்கள் ஓட்டுக்காக அதெல்லாம் நாங்கள் வந்து அடகு வச்சிட்டோம்.
அதுக்காக இப்படியா மொத்தத்துக்கே கொள்கையை மெயினா இருக்கிற சோர்ஸே வந்து விட்டா எப்படி?
அது அப்படித்தான், அதெல்லாம் அப்படித்தான். ஓகேவா? அதை விட்டுருவோம். அது நிறையா கொள்கையில் சமரசம் இருக்குது, அது பேசினா தனியாக போகும். அப்புறம் அது வன்மம்னு சொல்லி வீடியோ ரிப்போர்ட் அடிச்சிருவாங்க, அதனால் வேணாம்.
ரைட்டு. இப்போ இதுலயே வேற ஏதாவது சம்பவங்கள்?
ஸோ நடக்க இருப்பதா ஸோ எல்லோரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, உதயநிதிக்கு வந்து துணை முதலமைச்சர் ஆகும்போது அவருடைய தந்தையார் mk stalin அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆகும்போது உள்ளாட்சி கையில் வச்சிருந்தார். அதனால் உள்ளாட்சி இவருக்கு கொடுக்கப்படும். உள்ளாட்சி வந்து இப்போது நேருகிட்டையும் ஐபிக்கிட்டையும் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால் அது ரெண்டுத்தையும் சேர்த்து இவர் வாங்கிக்குவார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு. ஸோ அதை வந்து இப்போது இல்லை இருக்க டிபார்ட்மெண்ட் போதும், டெசிக்னேஷன் மட்டும் நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனியர் அமைச்சர்கள்ட்டேருந்து பதவி வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு ஒரு மனசங்கடம் இருக்கும் அப்படிங்கிறனால இல்லை அரவணைச்சு போகிற அந்த ஒரு பக்குவத்தோட உதயநிதி முடிவெடுத்திருக்காரா? இருந்தாலும் பாசம் இல்லையா, தந்தையுடைய பாசம், அதனால் தலைவர் கிட்ட இருக்க பிளானிங் அண்ட் டெவலப்மெண்ட் திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறையை வந்து தந்தை வந்து மகனுக்கு கொடுத்து இந்தாப்பா எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல போகிறாரு அப்படின்ட்டு இருக்காங்க. மேபி நாளைக்கு அறிவிப்பு வரும்போது தான் என்ன வரும்னு தெரியும். மேபி திருப்பியும் வந்து கிச்சன் cabinet முடிவெடுத்தால், இந்த கிச்சன் cabinet அப்படிங்கிற வார்த்தையை நான் சொல்லலை, ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து சொன்னார், திமுகவுக்கு நெருக்கமான மூத்த பத்திரிகையாளர் தான் சொன்னார். அவர் சொன்னனால கிச்சன் cabinet முடிவெடுக்கும் பட்சத்தில் கூடுதல் துறைகள் மாற்றி கொடுக்கப்படலாம். அது வந்து அப்போதைய விஷயம்.
இல்லை, இதில் இப்போ வந்து எனக்கு ஒரு டவுட்டு. சீனியர்ஸ் எல்லாம் உள்ள இருக்கும் போது இவருக்கு துணை முதல்வர் பதவியா அப்படின்னு வந்து உள்ள பிரச்சனை வருது, பெரியவருக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுகிறாங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது. அதுவே பெருசாக வந்து இப்போ கேர் பண்ணாமல் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப டிபார்ட்மெண்ட்ல கொடுக்கறதுல என்ன பிரச்சனை வந்துட போகுது, அதுல ஏன் சமரசம் பண்ணி இது பண்ணணும்?
இல்லை, இது வந்து டெசிக்னேஷன் மட்டும்தான். அது டிபார்ட்மெண்ட்டை பிடிக்கிட்டாங்கன்னா வருமானம் போயிடும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. இன்னும் ஒரு 1.5 வருஷம், அந்த அடுத்த வருஷம் வந்து இப்போ பெரியவருக்கு வந்து உடல்நிலை கருத்தில் கொண்டு அவருக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க, அவரோட பையனுக்கு கொடுப்பாங்க. எங்கள் மாவட்டத்துக்காரருக்கு வந்து மகன் எம்பி ஆகிட்டார். அப்புறம் இன்னொரு அமைச்சர் வந்து அவர் ஏற்கனவே வயசாச்சு, இப்போவே பையனுக்கு மினிஸ்டர் சீட்டை கொடுத்துருக்குங்கிறாரு. ஸோ அதனால் இது வந்து பெரும்பாலான சீனியர்ஸ்க்கு வந்து லாஸ்ட் டேர்ம் அப்படின்னால ஃபுல் டேர்மும் வந்து அவங்க அப்படியே இருந்துட்டு போகட்டும், சோஃபிஸ்டிகேட்டடாக பிரச்சனை இல்லாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் வந்து
கடைசி வரைக்கும் டிபார்ட்மெண்ட் தான் உங்களுக்கு, அதுக்கு மேலெல்லாம் வர முடியாது அப்படிங்கிறத சொல்றாங்க.
அது வந்து இருக்கும்போது இல்லை இல்லை எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. பெரியவருக்கு மட்டும்தான் கொஞ்சம் மனஸ்தாபம். நீங்கள் வந்து வேணாம்னு சொன்னீங்கன்னா மைன்ஸு பிடிக்கிறோன்னொடனே அவர் நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்துருவார், அவ்வளோதான், பிரச்சனை இல்லை.
ரைட்.
மைன்ஸு அப்படின்னோடனே தம்பி வேணாம் தம்பி அப்படின்ட்டு அவர் உட்காந்துருவார், அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ வந்து அந்த மாற்றம் இருக்குது பதில. ஸோ Senthil balaji பதவியேற்க போகிறார், அது போக வந்து நீக்கம் சேர்த்தல் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. முன்னாடி வந்து நம்மளே கூட பேசியிருந்தோம், காந்தி, மனோ தங்கராஜ் இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் இருந்துச்சு. சீட்டு குலுக்கி போட்டு யார் மோசமாக இருக்காங்கன்னெலாம் வந்து பிக்லாம் பண்ண முடியாது, ஒரு பல்காக இருக்குது. சீட்டு குலுக்கி போட்டு அதில் ரெண்டை தூக்கி வெளியே போகலாங்கிற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் மாசு, அன்பில் இவங்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க அப்படிங்கிறனால சிக்கினது நான் 3 பேர் அப்படின்னு மாசு, கயல்விழி, மனோ தங்கராஜ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து பட்டியலினத்துக்கு ஒரு அமைச்சர் இருக்காங்க, அவங்களையும் நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா என்ன, அதுக்கு பதிலாக தமிழரசி அவர்களை கொடுக்குறதா இருந்துச்சு கட்சியில். இப்போ அது வேணாம், கயல்விழி இருக்கலாம் அப்படின்ட்டாங்க. திரு உத்தமர் காந்தி அவர் வந்து உள்ள cabinet கிட்ட மெயின் cabinet டில் பேசி சால்வ் பண்ணி ஃபேமிலி மெம்பர்ஸ் மூலமாக வச்சு ஆஃப் பண்ணி பண்ணிட்டார் போல இருக்குது.
ரைட்டு.
அதனால் மனோ தங்கராஜ் மட்டும் நான் சொன்னது தெளிவாக, மனோ தங்கராஜ் மாறுகிறார், பால்வளத்துறை கைமாறுகிறது. பால்வளத்துறை மீண்டும் avadi nasar அவர்களுக்கு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. கட்சிக்காக ட்ரௌசர் போட்ட காலத்துலேருந்து திமுகவுக்காக விசுவாசமாக உழைத்த ஒரு நல்ல மனிதர் அப்படின்னா திரு avadi nasar அவர்கள் தான். எந்த அளவுக்கு ஒரு நல்லவர் அப்படின்னா, பெரியவர்லாம் வந்து கடைசி காலத்தில் கூட வந்து நான் இன்பநிதி அமைச்சரோட கூட நான் இருப்பேன் அப்படின்னு பெருந்தன்மையோட சொல்லும்போது
ம்.
ஐயா நாசர் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இளைஞர்களுக்கு வழிவிடணும் அப்படிங்கிறதுக்காக 26 தேர்தலில் நான் போட்டியிடுறதே நான் வந்து விலகிக்கிறேன் அப்படின்னு பேராசையாக சொன்னார். அவர் கட்சிக்காரங்களை பற்றி இப்போ பெரிய ஒரு பெருந்தன்மையாக பேசுறாருன்னா அப்போ இவர் பேராசை தானே, நான் எம்எல்ஏ சீட்டு கூட வேணாம் நான் விட்டு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்தார். கட்சிக்காக அதையும் விட்டு கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்க நபர். ஸோ அவருக்கு மீதி அந்த 1.5 வருடங்கள் கொடுக்கறதுங்கிறது சிறப்பு. இன்னொன்று வந்து பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவருக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. கோவி செழியன் 2 பேருக்கும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. என்ன துறை அப்படிங்கிறது தெரியல. இதில் நீக்கப்படுறதுக்கான நபர்கள் அப்படின்னா சுற்றுலாத்துறை கையில் வச்சிருக்கிற திரு ராமச்சந்திரன் அவர்கள், அவர் நீக்கப்பட்டு அவர்கிட்ட இருக்க சுற்றுலாத்துறை வந்து கூடுதல் பொறுப்பாக யாருக்காவது கொடுக்கப்படலாம் அப்படிங்கிறாங்க. சமீபத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு வந்து மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட செஞ்சி மஸ்தான், ஒருத்தர் மேலே இல்லை குடும்பத்து மேலே பஞ்சாயத்து புகார் அப்படின்னு மொத்தமாக தூக்கிடுறோம் அப்படின்னு இப்போ அவரையும் தூக்கிறதுக்கான வழி இருக்குது. ஏன்னா இப்போ மஸ்தானுக்கு பதிலாக தான் அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நாசர் உள்ளே வருகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் அது சொல்லப்படுது. அதில் மிக முக்கியமாக ஒரு கருத்து சொல்கிறாங்க, அது எந்தளவுக்கு சாத்தியம்னு தெரியல. உயர்கல்வித்துறை பேராசிரியர் ponmudi அவர்கள்கிட்ட இருக்குது. அதை வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த அமைச்சர்கிட்ட கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா வெளியிருந்து யாரையும் கூட்டு வர போகிறதில்ல அப்படிங்கும்போது பட்டியலினத்தை சேர்ந்த அமைச்சர் வரல, சிறுபான்மையினர் தான் வராங்க அப்படிங்கும்போது இங்கே இருக்க ஆட்களை யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்ட்டு கயல்விழி செல்வராஜ் ஏற்கனவே அவங்க டிபார்ட்மெண்ட் எந்த லட்சத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். அப்படி ஒருத்தர் அமைச்சரானே ஊரில் போய் கேள்வி பாருங்க தெரியாது பாதி பேர்த்துக்கு. அவங்க தொகுதியில் மட்டும்தான் அவங்க வந்து எம்எல்ஏன்னு தெரியும். அவங்க அமைச்சர், ஓ நம்ம எம்எல்ஏ அமைச்சராக இருக்காங்களா அப்படிங்கிற அளவுக்குலாம் பேசுவாங்க. அது ஒன்று. ஐயா CV Ganesan இருக்காங்க, அப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காங்க. ஸோ இதில் CV Ganesan கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ஒருவேளை CV Ganesan அவர்களுக்கு கொடுக்கப்படும் பட்சத்தில் பேராசிரியர் அவர்களுக்கு என்ன கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
சரி, உயர்கல்வித்துறைக்கே இவ்வளோ பெரிய ஆக்ஷன் இருக்கு, இந்த பள்ளி கல்வித்துறைன்னு ஒன்று இருக்கு.
அது வந்து அப்படியே தான் இருக்கும். அது வந்து டிஃபால்ட்டாக அது வந்து செஞ்சோற்று கடன். எங்களுடைய ரசிகர் மன்ற மாநில தலைவராக இருந்ததுக்காக அவருக்காக செஞ்சோற்று கடன் அது வந்து அவர்கிட்டே தான் இருக்கும். நீக்க மாட்டோம். மேபி துறை மாற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சொல்ல முடியாது. ஏன்னா அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல ஷஃபலிங்கில். இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது 471 நாட்கள் போராட்டத்திற்கு பிறகு வெளியே வந்த அண்ணன் Senthil balaji அவருக்கு வந்து மீண்டும் மின்சாரமும் டாஸ்மாக்கும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மறுபடியும் அதேவா?
ஆனால் கட்சியும் அந்த முடிவு எடுக்கும் பொழுது அண்ணன் வந்து முன்னாடியே முடிவு எடுத்துட்டாராம். உள்ளே இருக்கும்போதே
அவர் தனியா ஒரு பிளான் வச்சிருக்காரு.
நான் வெளியே வரேன், அது அவருக்கு தெரியுமில்ல எப்படி இருந்தாலும் வெளியே வந்துடுவேன், ஆனால் எனக்கு வந்து டாஸ்மாக் வேண்டாம், ஏற்கனவே அந்த டாஸ்மாக்கை வச்சு நான் பட்ட அவமானம் எல்லாம் போதும், அதனால் எனக்கு டாஸ்மாக் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ரைட்டு.
மின்சாரத்தை அவர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னா 400 கோடி ரூபா டிரான்ஸ்ஃபார்மர் முறைகேடு வழக்கில் சிபிஐ புகார் வேணும்னு இன்றைக்கி தான் ராமதாஸ் கையில் எடுத்திருக்காரு அந்த மேட்ரை.
ரைட்டு.
அறப்போர் இயக்கம் புகார் கொடுத்து வச்சிருக்கு. ஸோ அதனால் அதுவும் வேணாம், கொடுக்கறதுக்கான ஒரு சிக்கல் இருக்குது, மறுபடியும் ஒரு சிக்கல் வரலாம் அப்படிங்கிறனால அது யோசிக்கிறாங்க. அவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, நான் இப்போ வெளியே போயிட்டு இப்போ ஆட்சியிலேருந்து நான் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், இப்போ நான் வந்து டம்மியான டிபார்ட்மெண்ட்டோ இல்லை பழைய டிபார்ட்மெண்ட்டோ வேணால் நான் வீக்காக இருக்கேன்னு வச்சுக்குவாங்க, அதனால் பிடபிள்யூடியை கொண்டு வந்து கொடுங்க, என்கிட்ட வேலுக்கிட்ட டாஸ்மாக கொடுங்க, நான் பிடபிள்யூடி பார்த்துக்கிறேன், என் பவர் குறையில அப்படின்னு நான் காட்டணும்னா எனக்கு பவர்ஃபுல் வேணும், இலக்கா வேணும், அதனால் பிடபிள்யூடி வேணும் அப்படின்னு.
ம். ம். ரைட்டு. சரி, இந்த டாஸ்மாக்கும் மின்சாரத்துறையும் போச்சுன்னா அங்கிருந்து வர்றதெல்லாம் போயிருமே இவருக்கு.
இல்லை, அதை இவர் கண்ட்ரோல் பண்ணிக்குவார். அங்கே இருக்க ஆட்கள்லாம் இன்னமும், ஏன்னா இப்போது ஒன்று வந்து திரு வேலு அவர்கள்ட்ட கொடுக்கலாம், இல்லைன்னா நம்ம ஐயா கிட்டே முத்துசாமி அவர்கள்ட்ட கொடுத்துடலாம்.
ரைட். அப்படி.
அவர் வந்து அதிலலாம் வந்து அவர் ரொம்ப நடிக்க மாட்டார், பாவம்.
ம் ம்.
அவர் டிபார்ட்மெண்ட்டில் அடிக்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க, இதில் இங்கே அடிக்க போகிறார். இப்போ டாஸ்மாக்கில் Senthil balaji இருக்கும்போது டாஸ்மாக் அமைச்சர் அப்படின்னு பஞ்சாயத்தெல்லாம் வச்சு பார்த்துருவோம். இப்போ ஏதாவது இன்னும் 471 நாளில் முத்துசாமி மேலே ஐயா மேலே புகார் வந்துச்சு, ஒரே ஒரு புகார், அவராக வாலண்டியராக போய் வண்டியில் ஏறினார்.
ம்.
நாங்கள் வந்து கட்டிங்க்கு காத்திருக்கும் குடிமகன்களுக்காக நாங்கள் வந்து இதில் கொடுக்க போகிறோம் அப்படின்னார், பாக்கெட் கொடுக்க போகிறோன்னார். அதுக்கு மட்டும்தான் சிக்கினார், அவ்வளோதான். மற்றபடி பெருசாலாம் வந்து அவர் எதுவும் பண்ணலை. பட் நிறையா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் ரிஃபார்ம்ஸ் அங்கே உள்ளே நிறையா பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மிஷின்ஸ் வைக்கிறது, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா காஸ்ட் வசதி அந்த தடுக்கிறதுலாம் நிறையா பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால் அவர்கிட்டே கூட இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஸோ இப்போதைக்கு இது இருக்குது. 29ஆம் தேதி மாலை நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த தகவல். அதை ஒன்று திரட்டி சொல்லியிருக்கோம்.
ரைட். சரி, இங்கே இப்படி போயிட்டு இருக்கே. ஏற்கனவே வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் வந்து எப்போ தனியாருக்கு தாரை வார்க்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அங்கே மேலேயும் சரி இங்கேயும் எப்போ என்ன நடக்குன்ற மாதிரியே தெரியல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பப்ளிக் டாய்லெட்ஸ், பஸ் ஸ்டாண்டு இது மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய பப்ளிக் டாய்லெட்டையும் வந்து ப்ரைவேட்டுக்கு கொடுக்க போகிறாங்களாமே.
இந்த பஸ் ஸ்டாண்டெல்லாம் முதல்ல அப்படி இருக்கா?
வச்சிருப்பாங்க சும்மா ஒரு ரெண்டு ஒரு செவரு பாதி செவரு அது மாதிரி அப்படி இருக்கும்.
இது வந்து இப்போ நீங்கள் சொல்கிறதுபடி பார்த்தா சென்னை மாநகராட்சியில் நேற்று கூட்டம் நடந்துச்சு. அதில் வந்து சென்னையின் முதல் பெண் மேயர், பட்டியலின மேயர் அப்படின்னு பெருமையெல்லாம் சொல்லிக்கிட்டு அவங்க எது பண்ணாலும் சகிச்சுக்கிட்டு நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக வந்து குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருப்பாங்க. 6% வந்து சொத்து வரி ஏற்றிருக்காங்க, நேற்று அறிவிக்கப்பட்டிருக்குது.
ம்.
எதுக்கு? இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு தான் 50 விழுக்காடாக இருந்த சொத்து வரியை 2022 150 விழுக்காடாக ஏற்றுனாங்க. இப்போ திருப்பி ஒரு 6%, 7,000 ரூபா சொத்து வரி கட்டிட்டு இருந்தோம், எக்ஸ்ட்ரா 400 ரூபா கட்டணும். இப்போ அரசுக்கு இது சில ஆயிரம் கோடி வருமானத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த வருமானம் வருது இல்லை, அப்போ கார்பரேஷன் நீங்கள் தானே பார்க்கணும். ஏற்கனவே குப்பை அள்ளுறதை வெளியே கொடுத்துட்டீங்க. இப்போ வந்து பப்ளிக் டாய்லெட்ஸ் 1117 கோடிக்கு டெண்டர் கொடுக்க போகிறாங்களா, 3 டெண்டராக பிரித்து.
அது ஒரு ப்ரைவேட்டைசேஷன். பார்க்கிங் பாதி ப்ரைவேட்டைசேஷன் கொடுத்தாச்சு. பரியல் கிரவுண்ட்ஸ் ப்ரைவேட்டில் கொடுக்க போகிறாங்களாம்.
அதையுமா?
சுடுகாடு இடுகாடுகள் தனியார்கிட்ட நவீன வசதிகளோடு கொடுக்க போகிறோம் அப்படின்னு. ப்ரைவேட்டு கொடுத்தா தான் நவீன வசதி வரும்னா அப்போ நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க கவர்மெண்ட்டை வச்சுக்கிட்டு? ஸோ ஒரு நிர்வாக திறமை இல்லாமல் இருக்க ஆட்கள்கிட்ட கொடுத்தா இப்படி தான். கேட்டால் வருமானம் வரும். கார்த்தி சிதம்பரம் இன்ன வரைக்கும் கேள்வி கேட்டுருக்காரு. நேற்று முந்தானத்தை கூட திருப்பி டீட்டு போட்டார். வடிகால் பண்ணீங்கன்னு சொன்னீங்க, தூர்வாரினீங்களா, லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்ட்டுன்னு.
நீங்க நம்ம கிட்ட பேசுற மூத்த பத்திரிகையாளர்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அம்மாக்கே தெரியாம உள்ள நிறைய விஷயங்கள் நடக்குதுன்றாங்க. அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்றது?
ஆமாம், கார்பரேஷன் மேயர் வேலையும் யார் பார்க்குறா? சேகர் பாபு தான் பார்க்குறாரு.
ரைட்டு.
அந்த அம்மா கிட்ட போய் ஒரு கேள்வி கேளுங்க, பக்கத்தில் சேகர் பாபு பார்த்துட்டு தான் பதில் சொல்லுவாங்க.
அந்த அம்மாவுக்கு கவனத்துக்கே நிறைய விஷயங்கள் வர்றதில்ல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க.
அதாவது இங்கே வந்து அவங்க அப்பா ஏற்கனவே வந்து திமுகவில் கவுன்சிலராகவே மாமன்ற பொறுப்பில் இருந்தார். அதனால் இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? வாரிசு அடிப்படையில், இங்கேயும் வாரிசு அடிப்படையில் தான். ஓகேவா?
அது மட்டும் இல்லாம சேகர் பாபு அவர்களுக்கு
அது வந்த பிறகு ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா இதில் வந்து கொடுத்த உடனே இது வந்து பட்டியலின மக்களுக்கான ஒரு இதுவாகி போச்சு. அது இல்லாமல் மகளிர் மேயர் அப்படின்னோடனே கொடுத்து இது பண்ணிட்டாங்க. சேகர் பாபு வந்து என்ன அப்படின்னா அவர் வந்து ஒரு தன் மகள் போல் பார்த்துக்கிறார். ஏன்னா இந்த அம்மா வாயை திறக்க விட்டோம்னா இந்த அம்மா இஷ்டத்துக்கு வந்து ஏதாவது பேசிடுறாங்க, அதனால பிரச்சனை வருது அப்படிங்கிறனால அவர் இது பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒழிஞ்சு அவங்க சீரியஸெல்லாம் அதுவும் பெருசாக நடவடிக்கை எடுத்த மாதிரிலாம் இல்லை. லிப்ஸ்டிக் போட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நடவடிக்கை எடுப்பாங்க. அதை தாண்டி அந்த அம்மாவுக்கு வந்து
அதுக்கு தாங்க சொல்றேன். அதுக்கே கூட அந்த அம்மா எடுக்கலையா ஆக்ஷனு. உள்ள நடக்கிற நிறைய விஷயங்களை தபேதார் வந்து மேயர்கிட்ட உங்களுக்கு தெரியாம பாருங்க இவ்வளவு பண்றாங்கன்னு சொன்னதுக்கு அங்க உள்ள யார் பண்றாங்களோ அவங்களே வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களாமா இந்த அம்மாவுக்கு தெரியாம.
அப்படி தான் நடக்கும். என்ன பண்ண முடியும்? இப்போ நாளைக்கே போய் கேளுங்களேன், கேள்வி கேட்டால் அப்படி தான் பதில் சொல்லுவாங்க. அவ்வளோதான் பிரச்சனை இருக்கும். அவங்க வந்து அவங்க நிறையா வந்து ட்ரால்ஸ் பண்ணாங்க. பட் ட்ரால்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது. அவங்கள வந்து அவங்களுடைய லாங்குவேஜ் ப்ரொனன்சியேஷன்ஸ்லாம் வந்து இது பண்ண முடியாது. பட் அட்மினிஸ்ட்ரேஷனில் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. போன மழை வெள்ள பிரச்சனை வரும்போது எத்தனை இடத்துக்கு அவங்க போனாங்க? போகல. இப்பவும் பாருங்கள், 6% வந்து நீங்கள் ப்ரைவேட்டுக்கு ஏற்றி வச்சுருக்கீங்க, சொத்து வரி இப்போ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏற்றிட்டீங்க. ஏற்கனவே வந்து இது வியாபாரத்துக்கு அந்த ஒரு டேக்ஸ் போடுவாங்க, அந்த வரியும் ஏற்றியாச்சு. எல்லாத்தையும் ஏற்றிட்டீங்க. ஆனால் நீங்கள் எதுவும் பண்ண மாட்டீங்க, எல்லாம் ப்ரைவேட் கிட்ட கொடுக்குறீங்கன்னா சாலைகள் இன்னும் சரியாக இல்லை. என்ன பண்ண முடியும்? அட்மினிஸ்ட்ரேஷன் அவ்வளோ மோசமாக இருக்குது. விசிகா இடதுசாரிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க நேற்று மாமன்ற கூட்டத்தில். அதையும் மீறி வந்து இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது. 6% டேக்ஸு. அப்போ யாருக்கான ஆட்சி நீங்கள் நடத்துறீங்க? கூட்டணி கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்குது, எதிர்கட்சிகளும் சொல்லியாச்சு. அதையும் மீறி வந்து ஒரு விஷயம் நடத்துகிறாங்கன்னா சொல்கிறதுக்கு இல்லை.
EPS ஏதோ போராட்டம் நடத்த போறாராமே, என்ன கதை திடீர்னு?
அவருக்கு வந்து டாக்டர் செக்கப் போயிருப்பார் போல இருக்கு. சார் நீங்கள் வந்து உங்களுக்கு உடல்நல பிரச்சனை இருக்குது, ஒரு நாள் நீங்கள் ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னா சரியாக போயிடும் சார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. ஃபாஸ்டிங் இருக்கணுமா? ஏன் நம்ம ஃபாஸ்டிங் இருக்கணும்? சரி ஓகே அப்படின்னு ஒரு லெட்டர் பேட் எடுத்து பக்கம், தம்பி இதில் ஒரு 4 பக்கத்தை ரெப்பீட் வாங்கப்பா அப்படின்னோடனே அவங்க வந்து அவங்களுக்கு இருக்க விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு அக்டோபர் 9ஆம் தேதி புதன்கிழமைன்னு நினைக்கிறேன். ஆமாம், புதன்கிழமை, அக்டோபர் 9 புதன்கிழமை மதுரையில் அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம். திமுக ஆட்சியில் இதெல்லாம் செய்யலை அப்படிங்கிறதுக்காக ஒரு 4 பக்க அறிக்கை. எனக்கு வந்து என்ன புரியல அப்படின்னா, திமுக ஆட்சியில் தவறுகளே இல்லையா அப்படின்னா நிறைய தவறுகள் இருக்குது, நம்மளும் சுட்டி காட்டியிருக்கோம். நிறையா பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, அதையும் நம்ம சுட்டி காட்டியிருக்கோம். இப்போது உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, காலை சிற்றுண்டி திட்டத்தை வந்து ஒரு முன்னோடியான திட்டம். அதை கூட வந்து நம்ம வந்து இங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ரஷ்யாவுக்கு முன்மாதிரி, ஐரோப்பாவில் வந்து எங்களை ஃபாலோ பண்ணுறாங்க, இப்போது இங்கிலாந்துல வந்து பிரதமராக ஜெயிச்சார், அவரே வந்து இதெல்லாம் கோட் பண்ணி பேசியிருக்காரு, கனடாவில் எங்களை பார்த்து காப்பி அடிச்சாங்க அப்படின்லாம் பேசினாங்க. அடுத்த செவ்வாய் கிரகத்துலேருந்து வந்து ஆய்வு செய்ய போகிறாங்கங்கிற லெவலுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க. அதே பார்த்தீங்கன்னா நேற்று அவர் ஒத்துக்கிட்டார், மோடி சொன்ன புதிய கல்விக் கொள்கையில் இருந்துச்சு, தேசிய கல்விக் கொள்கை இருந்துச்சு, அதை தான் நான் காப்பி வச்சு சொன்னேன் அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டார். ஸோ அதில் வந்து நல்ல திட்டங்கள் தான், ஓகேவா. இப்போ அதை வந்து இன்றைக்கி அவர் கிளைம், இன்றைக்கி வந்து அதை ஒத்துக்கிட்டார்ல, இதை முன்னாடியே கிளைம் பண்ணியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது, மாணவர்களுக்கு போதிய நிதி கிடச்சிருக்கும். ஸோ அது வேறு விஷயம். இப்போ வந்து அதில் வந்து சுட்டி காட்ட வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. எடப்பாடி அதெல்லாம் சுட்டி காட்டினாரா? இல்லை. திடீர்னு வந்து நீங்களுடைய தேர்தல் அந்த 4 பக்க அறிக்கையில் ஒரு நிமிஷம் இருங்க. 5 ஆண்டுகளில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் 10 லட்சம் வேலைவாய்ப்பு, 5 ஆண்டுகள் 50 லட்சம் வேலைவாய்ப்பு சொன்னேன்னு சொன்னீங்க, கொடுக்கல. லேப்டாப் கொடுக்கல, இருசக்கர வாகன மானியம் கொடுக்கல, எல்லாத்தையும் நிறுத்திட்டீங்க, தாலிக்கு தங்கம் கொடுக்கல, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பட்டியலை போட்டு தேர்தல் அறிக்கையோடு சேர்த்து கொடுத்துருக்காரு. தேர்தல் அறிக்கை வாக்குறுதி எண் 189, 187, 188 எல்லாத்தையும் போட்டிருக்காரு. மொத்தம் 500 சொச்சம் இருந்துச்சு. 500ல் 100 சொச்சம் தான் திமுக நிறைவேற்றியிருக்கோம். முதலமைச்சர் சொல்லுவார், நாங்கள் வந்து 100 விழுக்காடு நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு. அப்படி தான் சொல்லி ஆகணும், எதுவுமே நான் செய்யலைன்னு சொல்லுவார். இப்போ ஒரு பட்டியல் போகிறாருல, அதே மதுரையில் கொண்டு போய் நடத்துறீங்க, மதுரையை தாண்டி இங்கிட்டு வாங்க, இல்லை மதுரையை தாண்டி அங்கிட்டு போங்க, வாங்க சவுத்துக்கு போங்க. ஸோ இவர் வந்து ஏதோ
அவருக்கு வாட்டமா ஏதாவது பக்கத்துல இருக்கிற இடம் அது மாதிரி ஏதாவது பார்த்துட்டு போறாரோ?
கட்சிக்காரன் மேலே கேஸ் போடுறதுக்கு அரசுக்கிட்ட பேச தெரிஞ்சுல்ல, சொந்த கட்சிக்காரன் மேலே கேஸ் போடுங்க அப்படின்னு அரசுக்கிட்ட கேட்டு கேஸ் போட வச்சிங்கல்ல. எப்படி இவர் தான் கட்சி பொதுச் செயலாளர், சொந்த கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் மேலே கேஸ் போட சொல்லி ஆளும் அரசுகிட்ட கேட்டு அந்த ஆளும் அரசு 2 அமைச்சர் மேலே கேஸ் போட்டுக்குச்சு. அதை வாங்க தெரியுது இல்லை? நீங்கள் அதே ரெஃபரன்ஸை பேசி இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றுங்க.
எங்களுக்கு பெனிஃபிட் இல்லாம நாங்க அதெல்லாம் செய்வோம்.
அப்போ எதுக்கு இந்த மாநாடு பேசாம இது உண்ணாவிரதத்துக்கு பேசாம போயிட வேண்டியது தானே?
அதான் டாக்டர் சொல்லிட்டார்ல.
ஆ எவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, எவ்வளோ ஆக்டிவாக இருக்கணும். வருஷத்துக்கு ஒருக்கா வந்து போன வருஷம் மதுரையில் மாநாடு, இந்த வருஷம் மதுரையில் உண்ணாவிரத போராட்டம், அவ்வளோதான்.
அவருக்கு ஏதாவது ஜோசியம் கீசியக்காரர் ஏதாவது சொல்லிருப்பாரா இருக்கும், ராசியான இடம் இல்லை அங்கே தான் நீங்கள் வைக்கணும் அது மாதிரி சொல்லிருப்பாங்களா இருக்கும். அதனால மதுரையை பிடிச்சி கொடுத்துங்கிறாங்க அவங்க.
கேரளா ஜோசியர் 27ஆம் தேதி அக்டோபர் 27 நாள் குறிச்சு கொடுத்த மாதிரியா?
அது மாதிரி தான்.
சரி, நடக்கட்டும், பார்ப்போம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.